மக்கள் நலக் கூட்டணி தேமுதிக கூட்டணியை விஜயகாந்த் அணி என்று அழைப்பது மக்கள் நலக் கூட்டணிக்கு எந்த விதத்திலும் கௌரவ குறைச்சலை ஏற்படுத்தவில்லை என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் thol thirumavalavan விளக்கம் அளித்துள்ளார். சென்னை வடபழனியில் இன்று நடைபெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சிறப்பு செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசியபோது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
விஜயகாந்த் அணி என்று சொன்னாலும் அது தேமுதிக மக்கள் நல கூட்டணி தான். தேமுதிக மக்கள் நல கூட்டணி என்று சொன்னாலும் அது விஜயகாந்த் அணி தான். ஆகவே இதில் எந்த குழப்பமும் தேவையில்லை. இதில் யாருக்கும் எந்த கௌரவ சிக்கலும் கிடையாது. விஜயகாந்த் அணி என்று சொல்லுவதனால் எங்களுக்கு எந்த கௌரவ குறைச்சலும் இல்லை. தேமுதிக மக்கள் நல கூட்டணி என்று சொல்லுவதால் விஜயகாந்த் அவர்களுக்கும் கௌரவ குறைச்சல் இல்லை. நாங்களே கவலைப்படாத போது வேறு யாரும் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லிக் கொள்கிறேன்.